ஏற்பட்டது? முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
ஹரிணி, சென்னை மாதவரம் அடுத்த மூலக்கடை ஜிஎஸ்டி ரோட்டில் வீடு மற்றும் அருகே உள்ள தேவாலயம் அருகே தீயானது பரவுகிறது. இந்த சம்பவ பகுதியில் பெரும் பரபரப்பையானது ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக கிறிஸ்துவ தேவாலயம் மற்றும் தேவாலயத்தில் பணிபுரியும் ஊழியர்கள் வீடு ஒன்றாக தீப்பிடித்ததால் அப்பகுதியில் பெரும் கரும் மூட்டமாகவே காணப்பட்டு வருகிறது. தீயானது எரிவு தொடர்பாக உடனடியாக அங்கு இருக்கக்கூடிய அக்கம் பக்கத்தினர் தீயணைப்பு துறையினருக்கு தகவலானது தெரிவிக்கப்பட்டு சம்பவ இடத்திற்கு தீயணைப்பு துறையினர் அதாவது வந்து தீ அணைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக இது குறித்து மூலக்கடை காவல்துறையின் விசாரணையானது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. எதனால் இந்த தீ விபத்து ஏற்பட்டது, இந்த தீ விபத்து ஏற்பட்டதுக்கு மின்சார கசிவு ஏதாவது காரணமா என்பது தொடர்பான விசாரணையும், அதே போல வீடுகளில் இருந்த பொருட்கள் அனைத்தும் தீயில் எரிந்து கருகி நாசமாயிருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த தீயை அணைக்கும் பணியில் தற்பொழுது தீயணைப்பு துறையினர் தீவிரம் காட்டி வருகின்றனர்.